மேரிமா, உடனே எல்லாம் ஷீலாக்கு எதுவும் ஆப்ரேஷன் பண்ற மாதிரிலாம் இல்லை.
ஆ.
சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால சுகப்பிரசவமாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. மேரிமா இங்க வந்து பேசுங்க, உங்களை தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
ஓ தயவு செஞ்சு என்னைய கூப்பிடாத. எல்லாம் நீ பேசுறீங்க அப்புறம் எனக்கு வேணாம்.
பேச மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, நான் சொல்லிடுறேன். இங்க வாங்க மேரிமா, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, இங்க வாங்க.
வேணாம், எல்லாரும் திட்டுறாங்க.
அஹ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஷீலாக்கு என்னாச்சு, ஷீலாக்கு பத்தி அப்டேட் சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி வந்து மேரிமா வந்து வீடியோக்கு நான் வரமாட்டேன், தயவுசெய்து என்னைய கூப்பிடாதீங்க, எல்லாரும் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஷீலா எதுக்காக வந்து எங்க அம்மா என்னைய பார்க்கல அப்படின்னு சொன்னுச்சு அப்படின்னா, அவங்க எல்லாருக்குமே தெரியும், பிரெக்னெண்டா இருக்கவங்க வந்து ஒரு பயத்துல இருப்பாங்க, அவங்க குழந்தை எப்படி பிறக்குமோ என்னமோ ஏதோன்னு சொல்லி ஒரு பயத்துல இருப்பாங்க. அந்த நேரத்துல மேரிமா அங்க வந்து இல்லையே அப்படின்னு சொல்லி கோவத்துல அப்படி பேசிருச்சு. மற்றபடி வந்து அஹ், ஷீலாக்கு சமைச்சு கொடுக்கறது, அஹ், இது பண்றது எல்லாமே மேரிமா தான் நிறைய சத்துள்ள சாப்பாடுலாம் சமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அடுத்து டாக்டர் வந்து என்ன சொல்றாங்களோ அதுபடி தான் இது பண்ணணும். அஹ், ஒருவேளை சுகப்பிரசவமாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. இருந்தாலும் நாங்களும் அதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னன்னா, மேரிமா யாரும் திட்டாதீங்க. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க ஷீலாக்கு எந்த அளவு சமைச்சு கொடுத்தாங்க, கூடவே இருந்து கவனிச்சுட்டாங்க அப்படின்னு. நான் ஆரம்பத்துல இருந்து நான் மேரிமா எந்த ஒரு குறையும் சொன்னதில்லை. ஏன்னா அஹ், நானுமே வந்து சின்ன வயசுல புறாலாம் வளர்த்துருக்கேன், அதை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன். அஹ், ஒரு முக்கியமான மேரேஜ் கூட நான் போனதில்லை. ஒரு ஒரு நாய்க்குட்டியே வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு வெளியூர் போக வேண்டியிருக்குன்னா அதை எங்கே கொண்டு போய் கொடுக்குறது, யார் பார்த்துக்குவான்னு சொல்லி ஒரு பதட்டம் இருக்கும். ஒரு சின்ன உசுருக்காகவே நீங்கள் அவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க அப்படின்னா, ஆஹ் அஞ்சு நாய், பூனை, ஆடு, கோழி எல்லாமே இருக்கிறதுனால மேரி மக்டால மேரிமாவால் அந்த உயிரினங்களை விட்டுட்டு வர முடியல. என்ன வந்தாலுமே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு ப- பயத்தோடயே இருக்கணும். அதனால நாங்களுமே வந்து நானுமே வந்து மேரிமா நீங்கள் வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். மற்றபடி மேரிமா மேலே எந்த தப்பு கிடையாது. அதனால யாரும் இனிமேல் மேரிமாவை திட்டாதீங்க. ஆஹ் ஏன்னா இன்னும் கூட நிறைய பேர் வந்து மேரிமா உங்க மேலே நிறைய மரியாதை வச்சிருந்தேன், இப்போ உங்களை பார்த்தா கோவம் வருது அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. பட் ஆனால் அவங்க சுச்சுவேஷனில் இருந்து பார்த்தா தான் அவங்களோட அஹ், நிலைமை என்ன அப்படின்னு நமக்கு புரியும். இந்த பூனை நாய் வளர்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், திடீர்னு குடும்பத்தோட ஊருக்கு போனால் யார் பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து மேரிமா யாரும் திட்டாதீங்க, மேரிமா திட்ட மாட்டாங்க, சரியா? அப் ஆ
திட்டு இப்போ இன்னைக்கு கூட பாரு சாமி, தேவையானதெல்லாம் இந்த பிள்ளை செஞ்சு கொடுக்குற. ஆ சாப்பிட்டுட்டு
அஹ் இன்னைக்குமே வந்து ஷீலா வந்து ஆ- ஆசைப்பட்டு கேட்ட எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்துருக்காங்க. நான் இனிமே தான் இங்கிருந்து எடுத்துட்டு போக போறேன். இது அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னால் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் வந்து டாக்டர் என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு கண்டிப்பா எல்லா வீடியோ இனிமே நான் அப்டேட் பண்றேன். மேரிமா, உடனே எல்லாம் ஷீலாக்கு எதுவும் ஆப்ரேஷன் பண்ற மாதிரிலாம் இல்லை.
ஓ ஆ
அஹ் சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால எதையுமே உறுதியா நம்மளால சொல்ல முடியாது. அஹ் நல்லபடியா ஆகணும்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்க முடியும், அவ்வளவுதான் நம்மளால பண்ண முடியும். மேரிமாவும் வந்து நிறைய ட்ரை பண்ணாங்க, ஆடு கோழி எல்லாம் யாராவது பாத்துக்குவாங்களா, அவங்களுக்கு சம்பளம் கூட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஆனா கிடைக்கல. ஏன்னா எ- எல்லாருமே வந்து ஆடு வளர்க்குறவங்க கூட எல்லாருமே வித்துட்டு போயிட்டாங்க. அதனால வந்து ஆடு கோழி பாக்குறதுக்கு ஆள் பிடிக்க முடியல. ஆனா மேரிமா வந்து ஆடு கோழி எல்லாம் பாத்துக்கிறதுக்கு ஆள் தேடும்போது அஹ் நீங்க எதுக்கு ஆடு கோழி தேடுறதுக்கு ஆள் பு- தே- தேடுறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க ஒருத்தர். அப்போ இந்த மாதிரி ஷீலாவை பாத்துக்க முடியல, கூட போக முடியல, அதனால தான் ஆடு கோழியெல்லாம் யாராவது பாத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லி ஆள் தேடுறோம் அப்படின்னு. அப்பதான் ஒரு அம்மா வந்து என்னால ஆடு கோழியெல்லாம் பாத்துக்க முடியாது, ஆனா நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஷீலாவை போய் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஆடை பாத்துக்கங்க அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க.
அதாவது சொன்னாங்களே சாமி. ஆ சொன்னாங்க.
ம்
அவங்க ரொம்ப நல்லவங்க. நைட்டு கூட வீட்டில் தங்கிட்டு தான் போனாங்க. எப்போ ஆஸ்பத்திரி ஆப்ரேஷன் குழந்தை பிரசவம் ஆகுதோ அப்போ நான் போயிடுறேன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் யார் சாமி நான்?
அதனால வந்து அதனாலதான் மேரிமா வந்து ஒரு திருப்தி ஆயிட்டாங்க.
ஆ
சரி, நம்ம பிள்ளைய பாக்குறதுக்கு ஒருத்தர் இருக்காங்க, அவங்க பிள்ளை மாதிரி பாத்துக்குவாங்க அப்படின்ற தைரியத்துல தான் மேரிமா இங்க இருக்காங்க. ஷீலா அங்க ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுக்குமே ஒரு பெரிய கஷ்டம் இருக்கு. நியாயப்படி சொல்ல போனா எல்லாத்த விடையும் அவங்களுக்கு தான் அதிகமா வருத்தம் இருக்கும். ஏன்னா அவங்க தான் பெத்த தாய், அதனால அவங்களுக்கு தான் எல்லாத்த விடையும் அவங்களுக்கு அதோட
நான் உள்ளுக்குள்ளே இருக்கிறது உங்ககிட்ட சொல்ல முடியாது சாமி. நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் திட்டு வாங்கி
சரி ஓகே, ஷீலாக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டிருக்க மாதிரி நானும் கஷ்டப்பட்டிருக்க மாதிரி மேரிமாக்குமே அந்த வருத்தம் இருக்கு. ஆஹ் இருந்தாலும் அவங்க சூ சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நான் வீட்டிலேயே விட்டுட்டு போறேன். மேரிமா ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வந்துட்டு முக்கியமான நேரத்தில் மட்டும் நீங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வீட்டுக்கு வந்துக்குங்க. நானே உங்களை பைக்கில் கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டுறேன். சரி, நீங்கள் அழாதீங்க, அங்கே பாருங்க.
பாரு சாமி, கொஞ்சம் ஏமாந்தாக்கா ஒன்று கோல் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி நாய் அடிச்சிருவாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற அக்கம் பக்கம் அப்பேற்பட்டவங்க தான், நல்லவங்க கிடையாது. நல்லவங்கன்னு நான் சொல்லவும் மாட்டேன். நான் கொஞ்சம் ஏமாந்தா ஒன்று கோழியை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி ஆட்டை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. வேணும்னாச்சும் கொண்டு தூரம் விற்று போட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி கண்டிஷன் அதை நம்பி நான் வாழ்கிறதா இருக்குது.
வந்து மேரிமாக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு கொடுத்தோம். அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐம்பது நாள்ல ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் அதுக்கு வந்தாங்க. ஷீலானா கூட டிக்டாக்ல இருந்தே பார்த்துருப்பீங்க, அவங்க பேச பிடிச்சி இது பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஐம்பது நாள்ல ஒரு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சரியா வீடியோ போடுறதுல இப்போ வரைக்கும் கூட மேரிமாக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆடு கோழியை வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுனால நான் ஷீலாவை பார்த்துக்கின்றதுனாலே அவங்க சேனலில் வீடியோ எதுவும் போடுறதில்ல. சீக்கிரமாகவே அவங்களும் வீடியோ போடுவாங்க. அவங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க. யாரும் வந்து ஷீலா மேரிமாவை தப்பாக எடுத்துக்காதீங்க. அவங்க அவங்களோட சூழ்நிலை அது. சரி ஓகே, நான் அடுத்த வீடியோலாம் ஷீலாக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பற்றி நான் பேசுகிறேன்.